Vaniyambadi அருகே டிராக்டர் ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 13 வயது மாணவர் ஒருவர் உயிரிழந்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த மல்லங்குப்பம் பழைய தலைவர் வட்டம் பகுதியைச் சேர்ந்த சக்திவேலின் மகன் பிரசன்னா. 13 வயதான இவர் ராமநாயக்கன்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் 8ஆம் வகுப்பு பயின்று வந்தார். இந்நிலையில் இவருடைய உறவினரான சித்தப்பா பிரகாசம் அதே பகுதியில் டிராக்டர் ஓட்டுநராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் காய்கறி ஏற்றி வர நிலத்துக்கு பிரகாசம் டிராக்டரை எடுத்துச் சென்ற போது பள்ளி விடுமுறை என்பதால் பிரசன்னாவும் டிராக்டரில் அமர்ந்து சென்றுள்ளார். பாலன் வட்டம் பகுதியில் சென்று கொண்டிருந்த டிராக்டரின் ஸ்டியரிங் உடைந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து அங்குள்ள பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் சிறுவன் பிரசன்னா டிராக்டருக்கு அடியில் சிக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். ஓட்டுநர் பிரகாசம் படு காயங்களுடன் வாணியம்பாடியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்து நிகழ்ந்த இடத்திலிருந்து சிறுவனின் சடலத்தை மீட்ட உறவினர்கள் உடனடியாக அடக்கம் செய்வதற்கான பணிகளை மேற்கொண்டனர். தகவல் அறிந்து வந்த ஆம்பூர் காவல்துறையினர் சிறுவனின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.